பொதுவாக வீடுகள் கட்டுபவர்கள் கருங்கல் மற்றும் செங்கல் மூலமாகத்தான் வீடுகளை கட்டி நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இங்கே தூத்தூரை சார்ந்த மேரிசன் thermocol மூலமாக வீடு கட்டி பிரபலமடைந்து வருகிறார். அவருடன் நாம் நடத்திய ஒரு நேர்காணலின் தொகுப்பு தான் இது. வணக்கம்.
வணக்கம்.
இந்த தெர்மோகோலில் வீடு கட்டணும் அப்படி உள்ள யோசனை உங்களுக்கு எப்போது இருந்தது?
ஆக்சுவலி thermocol தான் வீடு கட்டணும் உள்ள எண்ணம் கிடையாது. ஒரு மூணு வருஷம் நம்ம பாலம் தாண்டி வாடகைக்கு இருந்தேன். வாடகைக்கு இருந்தபோது அங்குள்ள லைஃப் எனக்கு இஷ்டப்படலை. யாருமே மாறி மாறி பேசிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு அந்யோன்யமான ஒரு ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே இல்லை. அவங்க வேலை உண்டு, அவங்க வீடு உண்டு, அப்படி இருக்காங்க. அப்போ அந்த லைஃப் எனக்கு பிடிக்கல. அப்போ நான் நினச்சேன், நம்ம மக்களோட ஒன்றிச்சு இருக்கணும், நம்ம பீச்சில் தான் வீடு வைக்கணும்ல ஒரு முடிவு அப்போ தான் எடுத்தேன். அப்போ இங்கேருந்து சுனாமி வந்த அப்புறம் எல்லா மக்களும் ஆறுக்கு மேலே தான் போயிட்டுருக்காங்க, அது ஒரு ஸ்டைலாக போயிட்டுருக்காங்க. அங்கே நான் ஒரு மூணு வருஷம் இருந்தப்போ அந்த லைஃப் பிடிக்காததுனால நான் இங்கே தான் வீடு எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். அப்போ எங்கள் ஒரு பழைய வீடு இருபத்தேழு வருஷத்தில் துரு பிடிச்சி மோசம் ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் சிந்தித்தேன், அதே உப்பு காற்றில் நம்ம வீடு வைக்கும்போது இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் இருபத்தாறு வருஷத்தில் இது சேம் ப்ராப்ளம் வந்தால் இந்த வீடு நம்ம மக்கள் தலைமுறைக்கு யூஸ் ஆகுமான்னு யோசித்தேன். அப்போ மாற்று வழி என்னன்னு சிந்திச்சுட்டு நிறைய யூடியூப்பில் போய் நிறைய சர்ச் பண்ண, என்னென்ன வீடுகள் புது புது மெத்தடில் இருக்குது அப்படி சர்ச் பண்ணும்போது எனக்கு நம்ம பீச்சுக்கு இப்படி ஒத்தாது, ஆனால் உப்பு காற்று ஒத்தாத மாட்டேன், இந்த thermocol பேனல் ஹவுஸ்ன்னு உள்ள வீடு எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டுச்சு. அது கசகசானில், பிலிப்பைன்ஸில், தணுப்பு நாட்டுகளெல்லாம் தெர்மோகோலில் தான் இப்போ பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. இந்த வீடோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, வெளியே என்ன வெதர் ரிப்போர்ட் இருக்கோ அது உள்ளே இருக்காது. வெளியே எவ்வளோ ஹீட் இருந்தாலும் உள்ளே இருக்காது, வெளியே எவ்வளோ தணுப்பு இருந்தாலும் உள்ளே இருக்காது. அது போக நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நிலநடுக்கம் கிடையாது. நிலநடுக்கத்துக்கும் நம்ம சாதா வீடெல்லாம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஹெக்டர் வரைக்கும் தான் தாங்கும். ஆனால் இந்த ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது டுவெல் பாயிண்ட் வரைக்கும் இது தாங்கக்கூடிய, அது நிலநடுக்கத்துக்கு தாங்கக்கூடியதாக இருக்குது. அது போக வீடோட ஆயுசு காலம் பார்க்கும்போது இப்போ சாதா வீடு லோட் பேரிங் சிஸ்டம் இருக்கும், லோட் பேரிங் அதுக்கு ஆயுசு காலம் பார்க்கும்போது ஒரு ஐம்பது வருஷம்தான் கவர்மெண்ட்டு ரீதியாக சொல்கிறது. ஆனால் நம்ம பேஸில் ஐம்பது வருஷம் இருக்க மாட்டேங்குது. ஆனால் இதோட லைஃப் காலம் பார்க்கும்போது வேறு கண்ட்ரீஸ்லலாம் இதெல்லாம் இதோட அறிவியல் விஞ்ஞானிகள் இந்த வீடை பற்றி பேசும்போது லைஃப் சாதா வீடை விட ஒரு மூணில் ரெண்டு பங்கு அதிகம் இருக்குது. அப்படின்னா இது ஒரு ஐம்பது வருஷம் இருந்தால் சாதா வீடு ஐம்பது வருஷம் இருந்தால் இது ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும். இது எல்லோரும் பேசிக்கிறாங்க. அதனால் நான் பார்த்தேன்
இல்லை, உங்கள் இந்த வீட்டினுடைய ஆயுள் காலம் இப்படி கூடுதலாக இருக்குது. அப்போ இந்த கட்டுமான செலவுகள் வந்து மற்ற வீடுகளை விடைக்கும் அதிகமாக இருக்கும் இல்லையா?
கட்டுமான செலவு ஆக்சுவலி சொல்ல போனால் மற்ற இதை விட மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஒன்று சீக்கிரம் கிடைக்க வசதி இருந்தால் மற்ற வீடுகளை விட கம்மியாக தான் இருக்கும். இது நமக்கு மெட்டீரியல்ஸ் ரொம்ப தூரத்தில் வர்றதுனால அந்த செலவு கொஞ்சம் அதிகம் இருக்குது. ஆனால் லேபர்ஸ் எல்லாம் இதில் ரொம்ப லாபம் இருக்குது. மற்ற வீடு ஒரு ஆறு ஒரு எட்டு மாதத்துல செஞ்சு முடிக்க வேண்டியது, இது ஒரு அஞ்சு மாதத்துலேயே முடிக்கலாம். அதில் லேபர்ஸ் லாபம் இருக்குது. மேபி சொல்லப்போனால் மேபி ரெண்டும் ஒரே அளவு தான், கட்டுமான செலவு ஒரே அளவு தான்.
கட்டுமான செலவுகள் ஒரு மாதிரி தான்.
ஆனால் சிட்டியை பொறுத்தளவு சொல்கிற பார்த்தா சிட்டியில் ஹெவியாக இருக்கும். ஆனால் அவங்க பேட்டியெல்லாம் கொடுக்குறது சிட்டியை வச்சு பேட்டி கொடுக்குறாங்க. அங்கே விட இந்த அந்த சாதா வீடை விட இது கட்டுமான செலவு கம்மின்னு சொல்கிறாங்க. மேபி நான் செய்தபோது பார்க்கும்போது கட்டுமான செலவு ஒரே அளவு தான் வருது, ஒரே அளவு தான் வருது. ஆனால் குயிக்காக வேலை முடிக்கலாம் முடிக்கலாம். அதுபோக வீட்டில் இருக்கும்போது கிளைமேட்டு எனி டைம் ஒரே கிளைமேட்டில் தான் இருக்குது. வெளியே சூடு வரும்போது இங்கே ஹீட்டு வர மாதிரி கிடையாது, தணுப்பு வரும்போது உள்ள தணுப்பு வர மாதிரி கிடையாது. எனி டைம் ஒரே கிளைமேட்டாக இருக்குது. அதனால் வீட்டில் நான் இப்போ மூணு ரூம்லேயும் ஏசி ஃபிட் பண்ணியிருக்கேன். நான் இது வரைக்கும் ஏசி போட்டது கிடையாது. எங்களுக்காக ஹீட்டாக இருக்குது அப்படி ஏசி போட்டது கிடையாது. ஸோ அதனால் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆஃப் அன் ஹவர் ஸ்டார்ட் பண்ணி விட்றேன். அப்படி இருக்குது, லைஃப் இருக்குது வீடுக்கு.
இல்லை, இது thermocol பேனல் மூலமாக நீங்கள் கட்டின வீடுக்கு இந்த லோட் பியரிங், அதாவது இது தாங்கு சக்தி எப்படி இருக்கு? ஒரு மாடி மட்டும்தான் கட்ட முடியுமா இல்லை?
ம் இல்லை இல்லை அப்படி கிடையாது. இதில் நமக்கு ஒரு மூணு மாடி வரைக்கும் கட்டலாம்.
ம்
அது போக நமக்கு பில்லர் போட்டு கட்டினா எத்தனை மாடி வரைக்கும் கட்டலாம்.
ம்
பில்லர் செக்ஷன் பில்லரில் வீடு கட்டிட்டு எல்லாம் கவரேஜ் பண்ணால் எவ்வளோ மாடி வரைக்கும் கட்டலாம். இது ஒரு மூணு மாடி வரைக்கும் தாங்கும்.
இந்த வீட்டில் அதாவது செங்கல்லாம் கட்டக்கூடியது இல்லை கருங்கல்லாம் கட்டக்கூடிய வீடுகளில் விரிசல்கள் வரும் இல்லையா? இந்த வீட்டில் அந்த மாதிரி விரிசல்கள் வர வர
ஆ கரெக்ட். இந்த வீட்டில் எனி டைம் இந்த வீடு ஃபுல்லாக தெர்மோகுளம் டாடா இம்போர்ட் ஸ்டீல் மெஸ் இருக்குது வீடு ஃபுல்லாக. அது ஒரு மெஸ்ஸாக இருக்குது. இந்த இந்த வீட்டில் சாதா வீடு மாதிரி விரிசல் வரவே செய்யாது, வாய்ப்பே கிடையாது. விரிசலுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். விரிசல் வராத இருக்க வரைக்கும் லைஃப் அதிகம் இருக்கும் வீட்டில்.
ம் இந்த வீட்டினுடைய அமைப்பை குறித்து சொல்லுங்கள்.
அது போக
நீங்கள் அஸ்திபாரத்திலிருந்து மேல் அமைப்பு எப்படி பண்ணுறீங்க, காங்கிரீட் எப்படி பண்ணுவீங்க, அதுக்கு மேல் மாடிகள் எப்படி கட்டுனீங்க, அந்த அந்த முறை கட்டுமான முறையை சொல்லுங்கள்.
கட்டுமான முறைன்னு பார்த்தா இப்போ நம்ம சாதா லோட் பேரிங் சிஸ்டம் வீடு கட்டும்போது முதல்ல செங்கல் போட்டு ஃபவுண்டேஷன் பண்ணுவாங்க. இது அப்படி கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாட்டு வார்ப்பு பெல்ட்ஸ். நம்ம மண்ணுக்கு அடியில் ஒரு ரெண்டரை அடி ஆழ்த்து ரெண்டரை அடி உள்ள அடி ஆழத்தில் மண்ணை தோண்டி அது ஃபுல் ஒரு பெல்ட்டு, அப்போ ஒற்றை பீஸு.
ஆழத்தில். ம்
அதுக்கு மேலே இன்னும் ட்ரில் பண்ணுறாங்க அவங்க ஒரு சிஸ்டம் முறையில் ட்ரில் பண்ணுறாங்க. அந்த ட்ரில் பண்ணி அந்த ட்ரில்லில் அந்த உள்ள உள்ள காங்கிரீட்டில் ட்ரில் பண்ணி அதில் ராடு ஃபிட் பண்ணுறாங்க. அதில் ஒரு கெமிக்கல் போடுறாங்க.
ம்
அந்த கெமிக்கலு போட்டு அஞ்சு மினிட்லேயே அந்த ஒரு மெட்ரு அந்த ட்ரில் பண்ணி நம்ம கெமிக்கல் போட்டு ஒரு ராடு வைக்கிறாங்கல்ல, அந்த ராடை யானை வந்தாலும் எடுக்க முடியாது. வேணும்னா அந்த காங்கிரீட் தான் உடஞ்சி வரும்.
இல்லை, அந்த பெல்ட்டு போடும்போது இந்த ராடை ஏன் வைக்கக்கூடாது?
பெல்ட்டை போடும்போது இது ஒரு பேரிங் சிஸ்டத்தினால அவங்க இது ஒரு சிஸ்டமேட்டிக்காக அவங்க வைக்கல அவங்க வைக்கல. இந்த பெல்ட்டை போட்ட அப்புறம் இதை ட்ரில் பண்ணி தான் இந்த ராடை உள்ளாக்கி, அது எட்டு இன்ச்சு தான், எட்டு இன்ச்சு டபுள் ராடு போட்டு அடுத்தது அதுக்கு மேலேயும் நாலு இன்ச் ரெண்டு ரெண்டு அடிக்கு இன்னொரு பெல்ட் வாக்குறாங்க.
ராடு எத்தனை இன்ச்சு கனம்?
அதான் மேலே உள்ள ஃபவுண்டேஷன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக காங்கிரீட் பண்ணி ஃபவுண்டேஷன் முடிக்கிறாங்க. முடித்த அப்புறம் மீண்டும் அந்த மேலே உள்ளதில் ட்ரில் பண்ணி இன்னும் ஒரு ரெண்டு அடி ஒன்றரை அடி கம்பி நிப்பாட்டி எல்லாம் ஃபுல்லாக எல்லா ஜாயிண்ட் வரலையா, இப்போ அந்த செவுரு வரலையா, அதில் கம்பி நிப்பாட்டி அதில் பேனல் வைக்கிறாங்க, thermocol வைக்கிறாங்க.
ம். எத்தனை இன்ச்சு?
thermocol ஒரு நாலு இன்ச்சு thermocol, நாலு இன்ச்சு thermocol. அது மெஸ்ஸும் சேர்ந்து வரும், மெஸ் வரும் மெஸ் வரும் மெஸ்ஸும் சேர்ந்து வரும்.
ரெண்டு பக்கம் மெஸ் இருக்குமா?
அதை வச்சுட்டு பின்ன அதை அப்படியே ரெண்டு சைடும் காங்கிரீட் பண்ணி விட்றாங்க. அப்போ கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒற்றை பீஸ்,
ம். அந்த காங்கிரீட்டினுடைய கனம் எவ்வளோ?
அந்த கனம் ஒன்றரை இன்ச் வரும், ரெண்டு பக்கம் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வரும் கனம்.
ரெண்டு பக்கம் மூணு இன்ச்சு கனம்.
அதில் அப்படியே காங்கிரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பூசி விடுவாங்க. பூசி விடும்போது உள்ளே என்ன இருக்குன்னு மெட்டீரியல் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் மேலேயும் அதே சிஸ்டம் தான், thermocol அந்த மட்டம் பத்தடி மட்டம் வந்த அப்புறம் மீண்டும் ஃபுல்லாக thermocol ஆரஞ்சு திக்னஸ் உள்ள thermocol பண்ணுறாங்க.
ம்.
ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் காங்கிரீட் பண்ணுறாங்க. இது காங்கிரீட் பண்ணுறதெல்லாம் சாதா சிப்ஸு கிடையாது, எல்லாம் பேபி சிப்ஸ்.
ம். ம்.
அது பேபி சிப்ஸ்
எதனால் பேபி சிப்ஸ் யூஸ் பண்ணுறாங்க?
எல்லா காங்கிரீட்டுமே பேபி சிப்ஸ் தான். பேபி சிப்ஸ்
அதாவது சுவருக்கு ஓகே, மற்றபடி மேல்தளத்துக்கு ஏன் அந்த பேபி சிப்ஸு பயன்படுத்த?
மே ஸ்ட்ரென்த் அதிகம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
பெரிய பெரிய ஃப்ரிட்ஜுகள் வேலை நடக்கும்போது பேபி சிப் சிப்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே பவர் இங்கே கொண்டு வராங்க. கொண்டு வந்து இப்போ இந்த வீடு பார்க்கும்போது ஒரே பீஸாக இருக்குது, அது லிங்க் இருக்குது, மேலே thermocol போட்டு இன்னும் அங்கே காங்கிரீட் பண்ண அது லிங்க் இருக்குது. அதுக்கு மேலே பேரப்பட்டு இருக்குல்ல, அதில் ட்ரில் பண்ணிட்டு பின்ன பேரப்பட்டு பிடிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த வீடு கீழே இருந்து அந்த எண்டு வரைக்கும் ஒற்றை பீஸ் பீஸ் இருக்கு.
ம். இதை இந்த வீடை நகர்த்தி இன்னொரு இடத்துல கொண்டு போக முடியுமா?
சிம்பிளாக கொண்டு போகலாம். சாதா லோட் பேரிங் சிஸ்டத்தை விட இது சிம்பிளாக நடக்கும்.
ம்.
இந்த வீடோட ஒரு வெயிட்டுன்னு சொல்கிறது, சாதா வீடு இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு டன் இருந்தால் இது ஒரு முந்நூறு, ஆயிரம் கிலோ அது இருந்தால் இது முந்நூறு கிலோ தான்.
ம்.
மூணில் ஒரு பங்கு வெயிட்டு தான் இருக்குது இந்த வீடுக்கு.
ம். ம்.
அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது.
இந்த வீட்டில் நீங்கள் அறைகளுக்குள்ள கட்டில் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது, அதை எப்படி பண்ணுறீங்க?
இது ஆக்சுவலி என்னோட ஒரு ஐடியாவில் தான் கட்டில் வாங்கலான்னு போயிருந்தேன். போகிறப்போ ஒரு மூணு கட்டிலுக்கு ஒரு லட்ச ரூபா கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் பார்த்து இது எதுக்கு அப்படி பண்ணணும்னுட்டு நானே சுவர் போட்டு மேலே வேலை நம்ம இதை காங்கிரீட் பண்ணி ஒரு எனக்கு சொல்ல போனால் ஒரு இருபதாயிரம் ரூபாயில் மூணு கட்டில் முடிஞ்சிருச்சு.
ம்.
அது என்னோட ஒரு இதில் அப்படி
ஆனால் அந்த மரக்கட்டிலுக்கும் இந்த ஃபிக்ஸடாக காங்கிரீட்டில் பண்ணக்கூடிய கட்டிலுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குல்ல?
கண்டிப்பாக இருக்குது வித்தியாசம். அது மூவ் பண்ண முடியும், இது மூவ் பண்ண முடியாது. என்ன இருந்தாலும் மரக்கட்டில் இருந்தாலும் நமக்கு மெத்தை போட்டது தான் அதில் தூங்கும்.
பட் படுக்கவா?
அதனால் அதில் பெரிய வித்தியாசம் தெரியல. இது ஃபிக்ஸடாக இருக்குது, அது மூவ் மூவ் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
கீழ்ப்பகுதியில் அறைகள் இருக்குது, அது என்னது?
ஆமாம், இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இந்த இது பண்ணனால எனக்கு ஸ்டோர் ரூம் ஆகிட்டு அந்த கட்டில் உள்ள ஆக்கிட்டேன்.
ம்.
இந்த அறைகள் எல்லாம் இதை ஸ்டோர் ரூம் ஆக்கிட்டேன். அதில் எனக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். அந்த சாதா கட்டில் இருந்தால் ஹைட்டு கம்மியாக இருக்கும், அதனால் திங்ஸ் வைக்க முடியாது. இதில் நிறைய திங்ஸ் வைக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது.
இந்த ஸ்டேர்கேஸை பார்க்கும்போது ரொம்ப திக்னஸாக இருக்குது. அது ஃபுல்லாகவே காங்கிரீட் தானா இல்லை?
இல்லை, அது ஆக்சுவலி இருக்க அந்த சேர்க்கஸ் உள்ளாடி ஒரு நாலு இன்ச் அளவு thermocol இருக்குது. thermocol லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு இன்ச்சு காங்கிரீட்.
அதாவது கீழ்ப்பகுதியிலையும் காங்கிரீட் இருக்கா?
இல்லை, கீழ்ப்பள்ள காங்கிரீட் கிடையாது, thermocol தான்.
கீழ்ப்பகுதியில் thermocol மட்டும்தான். ம்.
அதை அந்த மெஸ்ஸும் thermocol சேர்ந்துருக்குல்ல, அது பூசி எடுத்திருக்காங்க. நாலு இன்ச்சு thermocol, நாலு இன்ச்சு காங்கிரீட்டு, அதுக்கப்புறம் ஸ்டெப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால இவ்வளோ ஹெவியாக இருக்குது.
இந்த மெட்டீரியல் எல்லாம் எங்கே இருந்து நீங்கள் வரவழைச்சிங்க?
திருச்சியிலேருந்து தான் ஒரு கம்பெனியில் வந்து இது ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி இதை முன்னே சொல்ல வேண்டியது, இந்த வீடு யார் பண்ணி கொடுக்குறன்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணும்போது திருச்சியில் தான் ஒரு கம்பெனி இருந்துச்சு. அப்போ நம்ம அந்த கொரோனா பீரியடு முடிஞ்ச உடனே நான் திருச்சி போய் அவங்கள்ட்ட அக்ரிமெண்ட் போட்டு அவங்கள இங்கே கொண்டு வந்து தான் அவங்களுக்கு ஸ்டே பண்ண ஒரு வீடு எடுத்து கொடுத்து அவங்க தான் பண்ணி தந்தாங்க ஸ்டார்டிங்கில். அதில் அவங்க ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணிவிட்டு என்னை காசெல்லாம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு நாலு மாதம் வீடு வேலை செய்யலை. இங்கே உள்ள லோக்கலில் உள்ள லோட் பேரிங் வேலை பார்க்குறாங்களே அவங்கள எல்லாம் கொண்டு காமிச்சேன். அவங்க இந்த ஒர்க்கை தெரியாமல் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானே நின்று அவங்க கூட நின்று கொஞ்சம் படித்ததுனால நானே நின்று இங்கே உள்ள லேபர் ஒரு நாலு லேபரை வேலைக்கு விളിச்சு நான் சொல்கிற போல் செய்யுங்கன்னு சொல்லப்போ அவங்களும் என்னை ஒத்துழைப்பு தந்து நானே இருந்து எல்லாம் முடிச்சிட்டேன்.
வேலை நடக்க பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க.
நான் வேலை நடந்த பார்த்து நானே கற்றுக்கிட்டேன்.
ம்.
இப்போ இந்த வீடு நானே கட்டி கொடுக்குற அளவுக்கு எனக்கு ஒரு திறமை இருக்குது.
ஓகே, இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு யாராவது தெர்மோகோலில் வீடு கட்டணும் முன் வந்தால் நீங்கள் அந்த வீடு கட்டி கொடுப்பீங்க?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். யாராவது என்ன மாதிரி யோசிச்சுப்பாங்க,
இது இது குறிச்சான எல்லா பரிச்சயம் உங்களுக்கு இருக்கா? எல்லா அறிவும் இருக்கா?
எல்லா அறிவும் இருக்குது. அப்படின்னா நான் ஒரு ரெண்டு வருஷம் நான் எங்கேயும் போகலை, உங்கள் கூட நின்று எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன். அப்படி நின்னதால தான் அவங்க விட்டுட்டு போனாலும் நான் நின்று இந்த வீடை முடிச்சிட்டேன்.
இந்த இதுக்கான கட்டுமான பொருட்கள் பக்கத்தில் எங்கேயாவது கிடைக்குதா, இல்லை தூரத்துல இருந்து வரவழைக்கணும்?
ஆக்சுவலி இந்த thermocol பேனல் இருக்கிறது பாம்பேயில் இருக்குது, பாம்பேயில் இருக்குது. இப்போ சென்னைக்கும் கம்பெனி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
இன்னும் சேலத்தில் இதுக்குள்ள குடோன் எல்லாம் இருக்குது. வேறு ஹோல்சேலாக பண்ணக்கூடியவங்க வருத்தி சேலத்திலே பண்ணுறாங்க. அங்கேருந்தும் வருத்திக்கலாம், வருத்தி எடுத்து பண்ணிக்கலாம். அதில் ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன இதெல்லாம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இப்போ ப்ராப்ளம் இல்லை.
இப்போ இது இந்த வீடு எத்தனை சதுர அடியில் இருக்குது?
ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது.
மேல்பகுதி
ஆக்சுவலி கீழே ஆயிரத்தி எழுநூறு, மேலே ஒரு முந்நூறு, அப்படி ரெண்டாயிரம் சதுரடி.
இந்த thermocol பேனல் வச்சு மெஸ்ஸும் வச்சு நீங்கள் பண்ணியிருக்கிறதுனால இந்த எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலைகள் செய்யும்போது கண்டிப்பாக அதில் பாதிப்புகள் ஏற்படும் இல்லையா?
இப்போ சாதா வீடை விட இந்த எலக்ட்ரிக்கல் வேலை, ப்ளம்பிங் வேலை ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
இதனால்
அந்த பேனலை வச்சுட்டு அந்த பேனல் உள்ளேயே பாயிண்டெல்லாம் அவங்க சாதா வீடுன்னா நமக்கு சிப் பண்ணணும், கொத்தணும் அப்படி இருந்துச்சு. இது அப்படி கிடையாது. ஒரு ஹீட்டர் ஹீட்டர் வச்சுட்டு லேசாக ஹீட் பண்ணாங்க, அதெல்லாம் சுருங்கி போயிடுச்சு.
ம்
அதுக்குள்ள எல்லா இது எலக்ட்ரிக்கல் மெட்டி ஓஸுகளும் நம்ம ப்ளம்பிங் ஓஸுகளையும் உள்ளே விட்டு முடிச்சிட்டாங்க.
இல்லை, அப்படின்னா இந்த வீட்டில் தீப்பிடிச்சா பற்றி எரியும் அல்லவா?
பற்றி எரியாது.
ஏன்?
இந்த பேனல் ஒன்று சொல்கிறது, தீ பக்கத்தில் போகும்போது இது சுருங்கும், அதை கத்தி பிடிக்காது.
ம் ம் அந்த முறையில் தான் ப்ளம்பிங் எலக்ட்ரிக்கல் வாஷ் பண்ணுறாங்க.
தீ எப்பவும் பக்கத்தில். ஆமாம். அப்போ அதை பேனலை ஹீட் பண்ணுவாங்க, அது சுருங்கும்.
தீ பிடிக்காது, சுருங்கும்.
பேனலை ஹீட் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு அந்த மெஸ்ஸுக்கும் அந்த பேனலுக்கு கிடைக்கும் ஒரு கேப்பு கிடைக்கும். சிம்பிளாக மேலேருந்து ஓசை தள்ளி விடுவாங்க.
ம்
ரொம்ப சிம்பிள். இது எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் நம்ம இந்த ஒர்க்கும் ப்ளம்பிங் ஒர்க்கும் உள்ளாடி இன்டீரியல் ஒர்க்கும் ரொம்ப சிம்பிள். அது போக வீடு முடிஞ்ச அப்புறம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டம்.
ம் ம் ம்
ஃபுல்லாக காங்கிரீட்டு, அதனால் மெயின்டெனன்ஸ் கஷ்டம். அது போக அந்த இதில் நமக்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்க்ரூ ஆணி தான் பயன்படுத்த முடியும்.
ம்
ட்ரில் பண்ணி தான் ஒன்றரை இன்ச்சு ஆணி தான் பயன்படுத்த முடியும். வேறு ஹேமர் கொண்டு அடித்து ஹோல் விட முடியாது.
அடிக்க முடியாது.
அந்த ஆணியெல்லாம் நிற்காது. எல்லாம் ட்ரில் பண்ண தான் செய்யணும்.
ட்ரில் பண்ணி த்ரெட்டட் இது வச்சு தான்.
ஒன்றரை இன்ச் த்ரெட்டட் பண்ணி ஒன்றரை இன்ச் ஆணி தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கும் அதிகம் போக முடியாது.
ம்
அங்கே thermocol இருக்கும், ஃப்ரீயாக போயிடும் பெரிய ஆணியாக இருந்தால்.
ம்
ஆனால் இது சாதா வீடோட இதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் நமக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி இடித்து வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ரொம்ப அதிகம்.
ம் ம்
அது எல்லாம் மிஷின் வச்சு தான் பண்ணணும்.
ம்
வேறு ஒரு இடத்த பிடிச்சி கொத்தி எடுத்து ஒடிச்சு பண்ண முடியாது. அதனால் முதல்ல வெல் பிளான் ஆட்டு என்னென்ன எங்கே வரணும் எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் முதல்ல எக்ஸிக்யூட் பண்ணால் தான் இந்த வீடு சக்ஸஸ்.
சரி.
இது அதுக்கப்புறம் இதை மெயின்டைன் பண்ணணும், இடிக்கணும் பிடிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம் இந்த வீடுக்கு.
நீங்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த மர இருக்கை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ம்
அதாவது அதை டெஸ்காகவும் பயன்படுத்தலாம், இருக்கையாகவும் பயன்படுத்தலாம். இந்த ஐடியா எப்படி வந்து
இது ஆக்சுவலி இது வர காரணம் ரெண்டு குழ குழந்தைகளுக்காக படிப்புக்காக படிக்கும்போது சரி டேபிள் வேண்டாம் இப்படி ஒரு சிஸ்டம் வைப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி அவங்க அதன் மூலியமாக எனக்கு செஞ்சு தந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ இது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கா?
ஆமாம், சாப்பிட்றதுக்கும் எழுதுறதுக்கும் எல்லாம் வசதியாக இருக்குது.
ம் ம்.
ஃப்யூச்சரில் மக்களும் இதே மாதிரி வீடுகள் கட்ட இன்ட்ரெஸ்ட் வைக்கணும். அப்படின்னா ஃப்யூச்சர் வருங்காலங்களில் ஹீட் ரொம்ப அதிகமாக இருந்துகிட்ருக்கு. ஹீட் வர்றதுனால நம்ம இந்த வீடு வைக்கும்போது நம்ம ஏசியும் பயன்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. அதனால் நமக்கு பொல்யூஷனுக்கும் ஹீட்டுக்கும் கண்ட்ரோல் பண்ண இந்த வீடு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும்.
இயற்கையோட ஒத்து போகக்கூடிய ஒரு தட்பவெட்ப நிலை அதுக்கு ஏற்றாற் போல இருக்கும்.
இயற்கையோட ஒத்து போகக்கூடிய வீடு, ஏற்றார் போல் இந்த வீடு வரும். அதனால் இந்த வீடு வருங்காலங்களில் கண்டிப்பாக இப்போ சிட்டிலெல்லாம் இப்போ இந்த வீடு ரொம்ப அதிகம் வந்துட்டுருக்கு.
ம்
கிராமப்புறங்களில் இந்த விழிப்புணர்வு இதுவரை வரல. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்துடும்.
ம்
என் வீடை பார்த்தாவது இப்போ ரெண்டு பேர் வந்து பேசிட்டு போயிருக்காங்க, இந்த வீடு கட்டி தருவீங்களான்னுட்டு.
ம் ம்
சரி எப்போ சொல்லுங்கள் கட்டி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி, உங்கள் கல்வியை கல்வியை குறித்து சொல்லுங்களேன். நீங்கள் உங்கள் படிப்பு, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு.
பள்ளி படிப்பு சென் நம்ம thoothoor ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன் டுவெல்த்து வரைக்கும். அதுக்கப்புறம் நான் படித்தது ஐடிஐ, ஐடி ஃபிட்டர் படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு ஒர்க்கர்ஸு ஒர்க்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வேன். எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி சீக்கிரம் கற்றுப்பேன். அதனால தான் அவங்க
இல்லை, நம்ம நாட்டில் தான் நீங்கள் பணியாற்றியிருக்கீங்களா, வேறு வெளியில் எங்கேயாவது போய்?
இல்லை இல்லை ஃபாரினில் இருந்திருக்கேன், துபாயில் இருந்திருக்கேன்.
எந்த நாட்டில், எத்தனை ஆண்டுகள்?
ஒரு அஞ்சு அஞ்சரை ஆண்டு இருந்திருக்கேன் துபாயில்.
அங்கே எல்லாம் எலக்ட்ரிக்கல் வேலை தான்.
இல்லை அங்கே மெக்கானிக்கலாக இருந்திருக்கேன். நான் ஷிப்பில் இருந்திருக்கேன் மெக்கானிக்கலாக.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் இங்கே ஃபே
அங்கே அந்த இடத்துல வேலை பார்த்த போது உள்ள அந்த வேலை பரிச்சயம் உங்கள் வீடு கட்டும்போது ஏதாவது விதத்தில் உதவி செஞ்சதா?
கண்டிப்பாக எந்த மாதிரினா நான் அங்கே ஒர்க் பண்ணும்போது ஆக்சுவலி ஊரில் எல்லாம் நமக்கு நம்ம ஃபேமிலி அது ஒர்க்குக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காது.
எந்த மாதிரியான?
நான் அங்கே ஒரு அஞ்சரை வருஷம் ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு தான் நான் இதில் என்ன விடாமுயற்சியாக அவங்க விட்டுட்டு போனாலும் நம்மளோட முடியும் அப்படி உள்ளதில் நான் இந்த வீடை நின்று என்னையோட ஒரு தன்னம்பிக்கை விடாமுயற்சியில் தான் இந்த வீடை நான் கட்டி முடிச்சிருக்கேன். அது அந்த அது வந்தது நான் ஆக்சுவலி துபாயில் இருந்த என்னோட ஒரு அங்கே வேலை பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அங்கே ரெண்டு வேலை பார்த்துருக்கேன். Central A C A C A C மெக்கானிக்கலாட்டும் வேறு ஷிப்பில் மெக்கானிக்கலாக ரெண்டு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம் இப்போ இங்கே வந்து அது சார்ந்த வேலை தான் இப்போ நாட்டில் நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை?
இல்லை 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 இங்கே பிஸ்னஸ் பார்த்துருக்கேன்.
ம் அப்புறம் ஏன் இந்த கட்டுமான தொழிலில் மாறலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை அப்படி நினைக்கல. இது நான் புதுமையாக பண்ணியிருக்கனால யாராவது இன்ட்ரெஸ்ட் இதை பண்ணித்தாங்கன்னு இன்ட்ரெஸ்ட் வச்சா பண்ணி கொடுக்கலாம்.
ஆர்வம் நிமித்தம். ஆர்வம்.
ஆர்வம் இருந்தா யாராவது ஆர்வமாக இதை வீடு எனக்கு பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
ம்
கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் இறங்கி இது பண்ணணும் அப்படி கிடையாது. யாராவது வந்து என்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக இந்த வீடு பண்ணி கொடுக்கலாம்.
இதுவரையும் உங்கள் thermocol பேனல் வீடு குறித்து உங்கள் அனுபவங்கள் குறித்து எங்கள் thoothoor today நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு நன்றி.
வணக்கம்.